தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றம் குறித்து இப்போ ஒரு பரவலான பேச்சு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே drkrishnasamy அவர்கள் இது குறித்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அப்படிங்கிறது மிக பெரும் போராட்டத்திற்கு பின்பாக அது பெறப்பட்டது. அதுக்குள்ளே எவ்வளோ அரசியல் தந்திரங்கள் இருந்தாலும் அந்த தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அப்படிங்கிறது இந்த தேவேந்திர குல சமூகத்தின் ஒரு ஒரு முக்கியமான மைல்கல் அப்படின்னு தான் பார்க்க முடியும். இன்னும் இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அது தேவேந்திர வேளாளர் தேவேந்திர குல வேளாளருக்கு மட்டும் இல்லை, அந்த பட்டியலுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா தமிழ் சமூகங்களுமே அந்த பட்டியலிருந்து வெளியே வரணும். அது வெளியே வர்றது இட ஒதுக்கீடு உரிமைகளை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை நிறைய பேர்கிட்ட இருக்குது. நான் நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தேன் என்னோட முகநூலில். இந்த பட்டியல் வெளியேற்றம் இந்த இனத்திற்கான ஒரு அரசியல் விடுதலையை ஐம்பது சதவீதம் சாத்தியப்படுத்திடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நான் பதிவாக போட்டிருந்தேன். இந்த பதிவு போட்டதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இது சம்மந்தமான விஷயத்தை கேட்டிருந்தாங்க. இந்த பட்டியல் வெளியேற்றம் எங்களை பாதிக்காதா, எங்களோட இடஒதுக்கீட்டு முறையை இது பாதிக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பட்டியல் பிரிவுக்குள்ள பதினெட்டு சதவீதம் அந்த பட்டியல் பிரிவுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள நிறைய ஜாதிகள் இருக்குது. இந்த பட்டியல் வெளியேற்றம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னதாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும். ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாமல் பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. இன்னைக்கு வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடுமே ஒருவேளை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அவங்க உண்மையிலேயே பதினஞ்சு பதினாறு சதவீதம் இருக்கிறாங்க அந்த எம்பிசி பிரிவுக்குள்ள அப்படின்னா அவங்களுக்கு அந்த பதினஞ்சு பதினாறு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்கறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை, கொடுக்கப்படணும். அதுதான் சமூக நீதியும் கூட. அப்போ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும். நடத்தப்பட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லா சமூகங்களும் எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிரும். ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒரு ஏழு சதவீதம் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பட்டியல் பிரிவுலேருந்து அவங்க வெளியே வர்றாங்க. வெளியே வந்து அவங்க மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவில் சேர்க்கப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. எம்பிசியில் இப்போ இருபது சதவீதம் இருக்குது. இப்போ இந்த ஏழு சதவீதம் அந்த எஸ் எஸ்சி பிரிவுலேருந்து நீக்கப்பட்டு எம்பிசிக்குள்ளே கொண்டு வரப்படும். இப்போ இந்த பட்டியல் பிரிவில் பதினெட்டு சதவீதம் இருக்கிறது பதினொன்னா குறையும். இந்த எம்பிசிக்குள்ளே இருபதாக இருக்கக்கூடிய இருபத்தி ஏழாக மாறும். என்ன, இவங்க அந்த பட்டியல் பிரிவுக்குள்ளே மற்ற சமூகங்கள் கூட போட்டியில் இருந்தாங்க. இங்கே வரும்போது அந்த எம்பிசி பிரிவில் அவங்க மற்ற சமூகங்கள் கூட போட்டியில் வருவாங்க. அவ்வளோதான். அவங்களுக்கான அந்த விகிதாச்சார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டு முறை அப்படிங்கிறது ஒரு பிரிவுலேருந்து இன்னொரு பிரிவுக்குள்ளே மாறுமே தவிர எந்த வகையிலுமே அவங்களுக்கு அந்த இழப்புங்கிறது ஏற்படாது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பலர் பொது பிரிவிலே அவங்க வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு நல்ல மதிப்பெண்களோடு இருக்கிறாங்க. நான் ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள பத்து வருஷம் இருந்தவன், அந்த அடிப்படையில் சொல்கிறேன். மதிப்பெண்கள் அடிப்படையிலையும் பிற தகுதிகளின் அடிப்படையிலும் அவங்க மற்றவங்க கூட போட்டி போடுற அளவுக்கான நல்ல ஒரு திறமையான நிலையில தான் இருக்கிறாங்க. அப்போ இன்னும் அவங்கள வந்து அந்த பட்டியல் பிரிவுக்குள்ளே வச்சு பார்க்குறது அப்படிங்கிறது அவங்களுடைய உளவியலை இன்னும் அந்த தாழ்த்தப்பட்ட மனநிலையே வச்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான விஷயம். இந்த பட்டியலில் இருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க. அந்த எஸ்சிங்கிற அந்த எஸ்சிங்கிறது ஒரு தவறான பார்வை கிடையாது. ஆனால் அது தவறான பார்வை மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. என்னோட நண்பர்கள்ட்டெல்லாம் நிறைய பேர்கிட்ட பேசும்போது சமூகங்களை சொன்னால் தெரியாது, எஸ்சி தானே அப்படின்னு கேட்பாங்க அவங்க. இப்போ எஸ்சிங்கிறது இன்னும் ஒரு கடை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவாக தான் பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த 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 ச உளவியல் ரீதியான பார்வை அப்படிங்கிறதுலேருந்து இந்த சமூகம் வெளியே வர்றது அந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய உளவியலையே கொஞ்சம் பலப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் drkrishnasamy அவர்களால் வைக்கப்பட்டது. அது இந்த சாதி சார்ந்து நல்ல புரிதல் கொண்ட நபர்களும் அந்த பார்வையை பார்க்குறாங்க. அதன் அடிப்படையில் இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது நடக்கணும். இந்த பட்டியல் பிரிவு ஒழிக்கப்பட்டு இந்த பட்டியல் பிரிவில் உள்ள எல்லாருமே மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கோ பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கோ வர்றது கூட ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் தான். அது தமிழ் சமூகங்கள்னு இல்லை, எல்லாருமே வர்றது கூட நல்ல விஷயம்தான். ஏன்னா எல்லாருமே இந்த இழிநிலைங்கிற கட்டமைப்புலேயே அவங்க வச்சுட்டு இருக்காங்களே, இதுலேருந்து வெளியே வந்துடுறது நல்லது. அதை மாற்ற முயற்சி பண்ணுறதை விட அதுலேருந்து வெளியே வந்து மற்ற பிரிவுகளுக்குள்ள உள்ள உட்காந்து அந்த பிரிவுகளுக்குள்ள அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அதனால இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது எந்த வகையிலும் அவருடைய இடஒதுக்கீட்டு உரிமையை பாதிக்காது. அதில் ஒரு தெளிவு வேணும் நமக்கு.